போன வீடியோவில் வந்து நாங்கள் வடிவாக வந்து விளக்கம் வந்து கேட்கல. அதே சமயம் வந்து இன்றைக்கு வந்து அக்கண்ட குரல் வந்து வளமையாகவே அப்படித்தானோ கொஞ்சம் ஏனடா அக்கண்ட குரல் வந்து அந்த இழுத்து கதைக்கிற மாதிரி கிடந்துச்சு.
ஓ விலைமையில இப்படி.
அப்போ நான் உங்களோட அவர் வந்து இப்போ கடைசியாக வருஷத்துக்கு போனவர் போல இருக்கண்டு கடைசியாக வந்து பிறகு
ஓ இப்போ மூணு ரெண்டு நாளைக்கு முன்னே இருக்கா வந்துட்டு.
சாப்பாடெல்லாம் கொடுத்த நீங்கள்
ஓ வந்தவரை இப்போ இது சமைச்ச நாங்கள் நைட்.
ஏன் வாரீங்கள்னு கேட்டால் என்ன என்ன படிப்பார் வந்து
சரி அப்படி இல்லை, சும்மா கத்துவேன் நாங்கள் அப்போ அதை.
நாங்களுமே வந்து கேட்க மறந்துட்டோம். அக்கா அந்த அந்த பிள்ளைனை வந்து மெடிக்கல் ரிப்போர்ட் வழி இருக்கேன் பார்க்கலாமாக்கா?
ஓ பார்க்கலாம்.
பிரச்சனை இல்லையா? சரி, இப்போ கடைசியாக கொண்டு போனது எதுக்கா?
இதுதான் கடைசியாக
கடைசியாக கொண்டு போனதா? உலாம கொப்பியா சின்ன யாழ்ப்பாணம் தானே ஃபுல்லாக எல்லாம்?
நான் பார்க்குறா. ஓ எல்லாம் யாழ்ப்பாணம் தான்.
ஓகே, இது எப்படி சத்தியப்பிரியான்றது? ஆ வா ஓகே, இங்கே இருங்க.
இதாதான். ஆமாம்.
கடைசியாக வந்து ஃபஸ்ட்டுக்கு ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு
உண்மையில இங்கே பெருசாக எல்லாருக்கும் தெரியவும் மாட்டுது இவ அப்படி வருத்தத்தில் இருக்கிறா, ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறோம் ரெண்டு ஒரு நிலைமை.
சுவர்ன்றது வந்து இப்போ ஒரு ஒரு வீட்டுக்கு வார ஒரு வருத்தம் வந்து அது கொமனாக வந்து கொப்பியை வ வச்சிருக்க அந்த பிள்ளை வந்து இந்த பதிமூன்று வயசில் வந்து இந்த ஹாஸ்பிட்டல் சில இந்த சிவாண்ணா வந்து கனடாலேருந்து தம்பி அந்த மாவை வேண்டி கொண்டு நானும் வந்து வாயில் வேற இல்லை பேர் கடைசியில் வந்து ஓகே மூவாயிரத்தி தொள்ளாயிரம்.
அது எல்லாருக்கும்
அப்போ இது வாங்கினீங்களா அந்த மா?
இல்லை.
ஏன்
எங்களாத்துக்கு எங்களுக்கு
அதுதான் சத்தியமாக நான் கூட எதிர்பார்க்க பார்க்குறாங்களும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? கொடுக்கலாம் தானே எனக்கு. சரி, ஓகே. அதே மாதிரி வந்து நிறைய கனடா மொன்றியல் இளைஞர்களால் நடத்தப்படும் மொன்றியல் உதவுங்கரங்கள் மூலமாக அந்த உதவி
நன்றி. இவ்வளோ கஷ்டத்தில் இருந்து எங்களை அவைகளால் இயன்ற உள்ள உதவி எங்களுக்கு செய்ததுக்கு மிக்க.
மே சிவாண்ணாவுக்கு வந்து மிகப்பெரிய நன்றி. அவங்க மூலமாக தான் அந்த உதவி வந்து கிடைச்சிருக்குது. தொடர்புல வந்து இருக்கிற வந்து அண்ணா தான் சிவாண்ணா. ஹாய் ஹாயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தன். இன்றைய தினம் எங்கே வந்து நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா கொடிகாமம் மிரிசிவில் என்ற இடத்துக்கு வந்து நிற்கிறோம். அதுவுமே என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னம், அதாவது ஒரு மூன்று நாளைக்கு முன்னம் வந்து ஒரு ஒரு குடும்பத்தை வந்து எடுத்திருந்தோம். அதாவது பொதுவாக வந்து அந்த பிள்ளைக்கு, அதாவது அந்த அக்காண்ட பிள்ளைக்கு வந்து பிறப்பிலே வந்து கிட்னி வந்து இல்லையென்று சொல்லியிருந்தா அந்த அக்கா. உண்மையாகவே போன வீடியோவில் வந்து நாங்கள் வடிவாக வந்து விளக்கம் வந்து கேட்கல. அதே சமயம் வந்து இன்றைக்கு வந்து இருக்குது. அதை நாங்கள் கொண்டு போய் கொடுத்துட்டு அக்காக்கள்ன்ற அந்த விளக்கம் வடிவாக அதை என்னென்ன கிட்னி வந்து என்ன மாதிரி மெடிக்கல் நாங்கள் கொப்பியில் ஒன்றும் நாங்கள் வேண்டி வேண்டி பார்க்கவும் இல்லை. அப்போ அக்காவையும் வந்து நாங்கள் அந்த விளக்கமாக வந்து கேட்டுட்டு அக்காக்களுக்குமே ஒரு உதவியை வேண்டி கொடுத்துட்டு நாங்கள் போவோம் வந்து நிற்கிறோம். ஓகே, வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல்ல வந்து எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வர நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பிள்ளைக்கு, அதாவது அந்த பிள்ளைக்கு ஏற்ற ஒரு பழங்கள், அதே சமயம் வந்து அந்த மா மாவுண்ட விலைக்கு தான் நான் மேலுக்கு வச்சுக்கிறேன். ஏன்னா மாவுண்ட விலையை மூவாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கிட்ட வந்துருக்குது. ஓகே, நாங்கள் அப்போ கொண்டு போய் கொடு கொடுப்போமே. எப்படி ஓகே, உண்மையாக வந்து டாக்டர் மேலே கூட கதைச்சிருந்தேன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளைக்கு வந்து சரியான முறைக்கு பழங்கள் அதுவல் வாங்கி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் உடம்போல வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அக்காவை நான் கேட்டிருந்தேன் வந்து அக்கா சொல்லியிருந்தா, தம்பி பழங்கள்லாம் வாங்குறதுக்கு தங்களுக்கு அவ்வளவுத்துக்கு வந்து வசதி இல்லை, அப்போ ஏதாச்சும் ஒரு கிழமைக்கு ஒருக்கா அப்படி ஏதாச்சும் தான் வேண்டி கொடுக்குறாங்கன்னா அப்போ நாங்கள் இப்போ கொஞ்சம் ஃபுல்லாக வாங்கி கொடுத்துக்குறோம். அதை ஏதாச்சும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பாவிக்கட்டும் வந்து மோட்டர் சைக்கிள் வந்தோன்னா நிற்கிறீர்கள் போல எப்படியா பார்த்துக்கொண்டு. ஓகே, எப்படி இருக்கிறீங்களா அக்கா?
இருக்கிறோம்.
தங்கச்சி வாங்க கிட்ட.
கஷ்டம்தான் என்ன இரவு இருக்கிறோம் அளவுக்கு.
ஓரளவுக்கு இருக்கிறீர்கள்.
ம்
என்னத்துக்காண்டி கஷ்டம்?
உழைப்புகள் அன்றைக்கு நீங்கள் வந்து கதைச்ச மாதிரி வருத்தங்கள் அதுகளுக்கு செலவுகளுக்கு இல்லாமல் உழைப்புகள் இல்லாமல் கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கிறோம்.
ம் ஓகே, அந்த இதில் இருந்தார் அந்த ஐயாறு அவர் எங்கே போயிட்டார்?
தாத்தா தாத்தா அவர் அலையில்லாத அப்போ படுத்திருக்கிறாரு.
ஆ ஆ ஓகே, அவர் என்ன முறை உங்களுக்கு?
தாத்தா அம்மாண்டே அப்பா.
அம்மாண்டா அப்பா.
ஓ
ஓகே, அம்மாண்டா அப்பா. என்ன தங்கச்சி என்ன செய்கிறீங்க?
ஓ
சாப்பிடாச்சும்?
ஓ.
என்ன சாப்பாடு காலமே?
பாரம்பரியம்.
பானம் கறியும் சாப்பிட்டாச்சு. மதிய சாப்பாடு இப்போ சமைக்கிறியா?
ஓ சமைக்கிறோம், அரிசி போட்டுட்டோம் அப்போ சமைக்கிறோம்.
ஆ ஓகே. அக்காண்ட குரல் வந்து வளமையாகவே அப்படித்தானோ?
ஓ வளமையில இப்படித்தான்.
கொஞ்சம் ஏன்னாடா அக்காண்ட குரல் வந்து அந்த இழுத்து கதைக்கிற மாதிரி கிடந்துச்சு. அப்போ நான் சில பேர் நினைப்பினம் ஏதாச்சும் சரி அது அப்படி இப்படியாண்டா நான் அதை தான் கேட்டிருந்தேனாக்கா. ஓகே, அதான்
ஓ இல்லை, எங்கெண்ட குரல் வளமையிலேயே இப்படித்தான் இப்படித்தான் கதைக்கிறோம் நாங்கள்.
இப்படி தான் கதைக்கிறீங்களா? ஆனால் இது வந்து மலைய பக்கம் கதைக்கிறார்கள்ன்ற குரல் மாதிரி கிடந்துச்சு. ஓகே, நாங்கள் அக்காக்களோட முதல் மாதிரி இருந்து கதைப்போமா? ஓகே அக்கா, எப்படி இருக்கிறீங்க?
இருக்கிறோம், பிரச்சனை இல்லை. கொஞ்சம் இதுதான் கஷ்டங்கள்லாம் அதை சமாளித்து கொண்டு இருக்கிறோம்.
ஆ ஆ ஓகே. அப்போ அன்றைக்கு நீங்கள் சொன்னீங்கல்ல வீடியோவில் வந்து அண்ணா வந்து உங்களோட அவர் வந்து இப்போ கடைசியாக வருஷத்துக்கு போனவர் போல இருக்கண்டு கடைசியாக வந்தார் பிறகு
ஓ இப்போ மூணு ரெண்டு நாளைக்கு முன்ன ஒருக்கா வந்துட்டு ஓ வந்தவர் அப்போ இது சமைச்சு நாங்கள் அந்த நைட் போல் வந்தார்.
சாப்பாடெல்லாம் கொடுத்த நீங்களே?
சாப்பிட்டுட்டு பேருந்து காலை ஒன்றும் தைக்கிறையில் காலையில் போயிட்டார்.
ம் ஒன்றும் கேட்க. ஆ ஆ ஆ கடைசியாக பிறகு கேட்ட நீங்களே எப்போ வருவீங்களா பிறகு?
இன்னும் வரையில. இல்லை அவர் சொல்கிற அப்படியே போயிட்டார்.
ஆ ஆ
பேருந்து இப்போ இண்டை சில நேரம் டே நைட் வருவார், இல்லையாண்டா நாளைக்கு வருவார். இப்படி தான் வாரது.
ஆ ஆ ஏன் வாரீங்கள்னு கேட்டால் என்ன என்ன படிப்பார் உங்களுக்கு?
சி அப்படி இல்லை, சும்மா கத்துவார். நாங்கள் இப்போ அதை ஒன்றும் கதைக்கிறீல்ல, சும்மா என் பிள்ளைகள் இருக்கத்தக்கன சும்மா கத்தி கொண்டு இருப்பான்னுட்டு இதன்று.
சரி ஓகே. தங்கச்சி என்ன நிமிந்து இருக்கிறீங்க?
குனிஞ்சு நிற்கிறீங்க. நான் சாப்பிட இல்லையா? சாப்பிடா நான் சொன்னவா?
இல்லை, சா சாப்பிட்டுட்டா.
ஆ ஆ மதிய சாப்பாடு மாற டைம் போல இருக்கு. ஒரு மணிக்கிட்ட வந்துட்டு போல இருக்கு நேரமா.
சரி, என்ன அப்படி வேற இல்லை, மதியம் சமைச்சு கொண்டிருக்கிறேன் தானே.
ஆ ஆ ஓகே. அப்படியே பார்த்தீங்கன்னா அக்கா வந்து சொல்லியிருந்தா வந்து பிறப்பிள்ளை வந்து தன் பிள்ளைக்கு வந்து கிட்னி இல்லைன்ட்டு. ஆனால் அந்த விஷயம் வந்தாக்கா நூறு வீதம் உண்மை என்னக்கா?
யோ, நூறு வீதம் உண்மை.
நூறு வீதம் உண்மை.
ஓ
ஓகே, நாங்களுமே வந்து கேட்க மறந்துட்டோம். அக்கா அந்த அந்த பிள்ளைனை வந்து மெடிக்கல் ரிப்போர்ட் எழுதிருக்கேன், பார்க்கலாமாக்கா?
ஓ பார்க்கலாம்.
பிரச்சனை இல்லையா? சரி ஓகே, நாங்களும் இருக்கா பார்ப்போம் இருக்கா என்ன மாதிரி என்ன மெடிக்கல் இது இருக்கா பார்த்தா அவங்களுக்குமே வந்து தெளிவாக இருக்கும் பார்க்குற ஆட்களுக்கு கூட.
சரி,
ம் ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் அக்காண்ட அந்த ஹாஸ்பிட்டல் இது காட்ட தாங்க இருக்கா ஃபுல்லாக மொத்தமாக எல்லாத்தையும் தாங்க இருக்கா. இப்போ கடைசியாக கொண்டு போனது எதாக்கா?
இதுதான் கடைசியாக கொண்டு போனது.
கடைசியாக கொண்டு போனதா?
ஓ
இவ்வளவு கொப்பியா? சின்ன சின்ன வயசுலேருந்து அப்படியே வச்சுக்கிறது.
ஓ சரி, இது சின்ன வயசுலேருந்து ஆரம்பத்து இது வரைக்கும் கொண்டு திரிஞ்ச கொப்பி.
ஆ ஆ
இது பேருந்து வேற ஒரு டாக்டர் தான் பார்க்கணும்னு சொல்லி அவ இல்லை இல்லை ஹாஸ்பிட்டலில் தான் அவ தான் பார்க்குறா.
ப்ரைவேட்டாக பார்த்ததா? அப்போ ஹாஸ்பிட்டலில் யாழ்ப்பாணம் தானே ஃபுல்லாக எல்லாமே?
ஓ, எல்லாம் யாழ்ப்பாணம் தான்.
ஓகே, இது அப்படிங்க எப்படிங்க அக்கா வரல. ஓகே, பார்த்தீங்கன்னா சத்யபிரியான்றது ஆ வா வா.
இவ தான். ஓமோ,
ஓகே, இங்கே பாருங்க. கடைசியாக வந்து ஃபஸ்ட்டுக்கு இது இப்போ ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு.
கடு
இது என்ன ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு என்ன இருக்கு
ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தான் இது தொடங்கினது.
தொடங்கினது? ஓகே,
ஓ, இதுதான் கடைசியாக கொண்டே காட்டின ரிப்போர்ட்டு.
ஆ ஓகே, இங்கே பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலாம் மாதம் ஆறாம் தேதி வந்து கடைசியாக போயிருக்கிறீங்களாக்கா?
இந்த மாதம் நாலாம் மாதம் இருபோ ஆறாம் தேதி.
ஆறாம் தேதி போயிருக்கிறீங்க.
ஓமோ,
ஓகே, உண்மையாக வந்து எங்களுக்கு வந்து அவ்வளோ வந்து இதை பற்றி தெரியாதானே. ஆனால் சின்ன ஒரு டவுட் வந்து நாங்கள் கிளியர் பண்ணுவோம்ண்டு. உண்மையாக வந்து எங்களுக்கு வந்து அவ்வளோ வந்து இதை பற்றி தெரியாதானே. ஆனால் சின்ன ஒரு டவுட் வந்து நாங்கள் கிளியர் பண்ணுவோம்ண்டு. அட்ரஸ் வந்து தவசி தவசிகுளம் கொடிகாமம்.
கொடிகாமம். ஓமோ, இல்லை, இவ முதல் கூட தவசிகுளம் கொடிகாமம் அம்மாக்களே இந்த அட்ரஸை பதிஞ்சதால அப்போ இருந்து தவசிகுளம் கொடிகாமம் இந்த லெட்டர்கள் வர்றது சுவமென்று சொல்லி தவசிகுளம் கொடிகாமம் போட்டு வச்சிருக்கீங்க.
ஓகே, மிரிசுவில்லானே இது? ஆ ஆ ஆ ஆ ஓகே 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 இது வந்து இப்போ புல் புல் இதுவும் வந்து யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டல் தானே?
ஓ, எல்லாம் யாழ்ப்பாணத்தில் காட்டுறது.
ஓகே, நாங்கள் யாருண்ட கேட்டீங்களா வந்து நாங்கள் தனிப்பட்ட முறையில் நாங்கள் எப்படியும் வீடியோவும் ஃபோட்டோவும் மட்டும் எடுத்து காட்டுவோம். பார்க்குறாக்கள் பார்க்கலாம். ஓகே, இதுவும் வந்து பாருங்கள் அந்த பிள்ளைண்ட ஃபோட்டோ தான் வந்து சத்யா பிரியான்றது. கடைசியாக வந்து இப்போ இதுவும் வந்து கடைசியாக.
இது ஆறு மாதத்துக்கு ஒருக்கா தான் இந்த கிளினிக் போட்டு தாரவா.
ஆ ஆ ஓகே,
இனி ஆறாம் மாதம் தான் அடுத்த கிளினிக்கு.
அடுத்த கிளினிக். ஆ
ஓ, இந்த பிளட் எல்லாம் செக் பண்ணி கொண்டு ஆறாம் மாதம் கொண்டே காட்டுவோம்.
ஆ ஆ என்னடா படிக்கிற கொப்பிகள் மாதிரி இவ்வளோ கிடக்கு. இது என்ன கொப்பி தாங்கஜி? ஆ இது என்ன கொப்பி இது?
ஆ ஹாஸ்பிட்டலில் போகிறதா? இதை இதை கொண்டு போகிற நீங்களா? எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிற நீங்கள்? யாழ்ப்பாணம் போகிற நீங்களா? யார் அம்மாவோட போகிறதா? ஓகே, இந்த கொப்பியெல்லாம் அம்மா கொண்டாடவா போய் கொண்டு போகிறவாவே? சரி ஓகே. நாங்கள் சும்மா ஒரு டவுட்டுக்கு தான் வந்து கேட்டது வந்து கொப்பியல் வாங்கினா இப்போ பார்க்குறாங்களும் கொஞ்சம் ஓகேயா இருக்குமெண்டு. சரியாக்கா, அதுக்காண்டி தான் நாங்கள் கேட்டு மற்றபடி ஒன்றும் யோசிக்காங்க.
அது பிரச்சனை இல்லை, அது உண்மைதான். என்னென்னு சொன்னால் நாங்கள் சும்மா சொல்கிறோமென்ற ஒரு நிலப்பாடு ஒன்று இருக்குந்தானே. ஆனால் உண்மையில் இங்கே பெருசாக எல்லாருக்கும் தெரியவும் மாட்டுது, இவ அப்படி வருத்தத்தில் இருக்கிறா, ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறோம் ரெண்டு ஒரு நிலைமை. இங்கே இருக்கிற வரைக்கும் முக்கால்வாசி பேர் இப்போ பக்கத்து
எனக்கே அக்கா நீங்கள் சொல்லிக்க கொஞ்சம் டவுட்டாக தான் கிடந்தது. ஆனால் என்ன பிறப்புலேயே வந்து ஒரு பக்கம் கிட்னி இருக்குமா அப்படி இல்லாமல் இருக்குமாண்டு. ஆனால் உண்மையாலே வந்து இந்த கொப்பியல் இதுவில் பார்க்கக்குள்ளே சரியான முறைக்கு பிள்ளைண்ட நிலையம் நிலையம் வந்து சரியான முறைக்கு கஷ்டமாக தான் கிடக்கு. ஏன்டா என் அப்பா கூட நான் வந்து வந்து போகிறேன்னு நான் எதுவுமே எனக்கு விளக்கமாக விளங்கல. வேறு நீங்கள் இப்போ ஏன் விட்டுட்டு வேறு வேறு தொழில் அதுவரை நீங்கள் பார்க்கலாமாக்கா? நீங்கள்
வெளியில் போய் செய்கிற தொழில்கள் எனக்கு பிடிக்காது. இப்போ வீட்டிலேயே இருந்து செய்ய, அந்த வெளிவெட்டையில் போய் வந்து அங்கே வீட்டிலேயும் செய்துட்டு வெளியிலேயும் போய் வந்து செய்கிறதால இந்த உடம்பு நிலையில் எனக்கு இயலாத மாதிரி இருக்கும்.
பிடிக்காதுன்ட்டு விளங்கல எனக்கு. ஓகே, உண்மையாக வந்து அக்கா என்னென்னு சொல்கிறீங்க?
அப்போ வீட்டிலே என்று சொன்னால் என்னண்டாலும் வீட்டில் இருந்து செய்யக்கூடிய தொழில் என்று சொன்னால் இருந்து செய்வோம். இப்போ கோழிகள் அதுகள் என்று சொன்னால் வீட்டிலேயே இருந்து வளர்க்குற மாதிரி இருக்கும்.
ஓகே, வளர்க்குற மாதிரி இருக்கும்.
இருந்து செய்யலாம் தானே. கொஞ்சம் களைச்சாலும் இருந்துட்டு திருப்பி எழும்பி அந்த வேலையை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வெளியில் போட்டு வந்து திரும்பி செய்கிறண்டேக்க கொஞ்சம் இயலாமல் தான் இருக்கும்.
ஓகே, இப்போ சாதாரணமாக வந்து அக்காவுக்கு வந்து ஓகே, இப்போ சுவருன்றது வந்து இப்போ ஒரு ஒரு வீட்டுக்கு வர ஒரு வருத்தம் உண்டு.
அது எல்லாருக்கும்
அது கொமனாக வந்து என்னென்னு சொல்கிறோம், அது சும்மா நாங்கள் அதை கைவிட்டுறோம். அதை விட்டு நாங்கள் எங்கட எங்கட பாட்டுக்கு வேலையில் போயிடுவோம். எங்கள் எங்கள் அப்பா கூட வந்து சுவர் வருத்தம், ஆனால் நாளாந்தம் வந்து வேலைக்கு போகிறாரு.
ஓ அது குழந்தை குழந்தையில இருந்து அது சின்ன பிள்ளைகளுக்கும் சுகர் இருக்குத்தானே, அது பெருசாக இதாண்டி இல்லை.
அதுக்காண்டி வந்து நான் உங்களை வேலைக்கு போங்கோ அப்படி என்று சொல்லல. ம் ம்
அது நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடுகள் அதுகெல்லாம் கண்ட்ரோலில் இருக்கும்.
ம் ம்
மற்றும்படி அது எந்த இதுவும் இல்லை. ஆனால் அந்த வெளியில் வே வெயிலுகளுக்குள்ளே போய் வேலை செய்துட்டு வந்து வீட்டையும் திரும்பி செய்ய அந்த உடம்பு நிலை எங்களுக்கு ஒத்துக்கொள்ளாத மாதிரி இருக்கும். அந்த
ஓகே, அது நீங்கள் சொல்கிறீங்க. ஓகே அக்கா, உண்மையாக வந்து என்னென்னு சொல்கிற முதற்கடை நான் உங்களுக்கு உதவி ஒன்று தந்தேனே ஆறாயிரம் ரூபா காசு, அவங்க கூட வந்து பென்ஷன் காசுலாம் உங்களுக்கு ஏதோ கொஞ்சம் காசு தங்கட சங்கட கா பணத்தில் வந்து அரைவாசியாக ஒதுக்கி தான் தாரினம்.
ஓ ஓ
அதே சமயம் வந்து இப்போ உங்களுக்கு இந்த உதவி த செய்ய தந்தது அண்ணாவை கூட ஒரு அவருக்குமே ஆப்ரேஷன் செய்கிறேன்டா ஒன்றரை மாதத்துக்கிட்ட வீட்டை இருக்கணும், ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படி இப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தேன்.
ஓ ம்
அப்போ அவங்களுமே வந்து என்ன அந்த ஆப்ரேஷன் செய்யாமல் கொள்ளாமல் இருக்கணும், தங்களோட பிள்ளைகளை பார்க்கணும், தங்களோட குடும்பங்களை பார்க்கணும். அதே சமயம் வந்து எங்கட இப்படி இப்போ கஷ்டப்பட்டாங்களுக்கு கொஞ்சம் காசு ஒதுக்கு ஒதுக்கணும், அப்படி அப்படி பார்க்கிறபடியாக தான் நான் தங்கட இதையை விட்டுட்டு செய்கிறேன். அதே சமயம் வந்து நாங்களுமே வந்து ஒரு என்னென்னு சொல்கிறோம், சுவர் வருத்தத்தை வந்து நாங்கள் காரணம் காட்டி தன எங்களுக்கு உங்களுக்கு வெயில் ஒத்துக்கொள்ளாது, அதெல்லாம் வந்து சொல்கிறது வந்து ஓகே. உங்களுக்கு உண்மையாக வந்து ஒரு வருத்தங்கள் மயக்கங்கள் அதுவள் இருக்குன்னா ஓகே, பிரச்சனை இல்லை. என்னென்னு சொல்கிறேன், நானுமே வந்து என்னென்னு சொல்கிறேன், உங்களை வந்து வற்புறுத்தே ஏன்னாக்கா அப்படியே ஒரு ஒரு ஆளை
ஓ அது இல்லை, நானும் இந்த வெளியில் போய் வேலை செய்யணுமென்று எனக்கும் விருப்பம் தான். ஆனால் அந்த எங்கேண்ட அந்த உடம்பு நிலையால் போய் நாங்கள் செய்ய இப்போ இன்னொரு வேலை செய்தோன்னு இருக்க எங்களால் இயலாமல் வேற இடத்தை இருக்க செய்கிறவை எங்களை பேச வேணுமே இல்லை, என்ன இப்படி இருக்கிறீங்க வேலை செய்ய வந்துட்டு, அந்த ஒரு சூழ்நிலையில தான் அந்த வெளியில் போய் வேலை செய்ய இயலாமல் வீட்டில் எங்களால் செய்ய இயலும. நான் இப்போ கோழிகள் அதுகள்ன்னு சொன்னால் வச்சு வளர்த்து பராமரிக்கலாம்ன்ற ஒரு இந்த இது இருக்குது, நிழலுக்கு இருந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்குமென்று அப்படி வேலைகளுக்கு தான் நிறைய முயற்சி செய்கிறோம். ஆனால் ஒன்றும் சரி கிடைக்கல.
கிடைக்க இல்லை. ஓகே, உங்களுக்கு இப்போ ஒரு கோழி கொடுவல் அது வேண்டி தந்தால் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும் சுவர் நூறு வீதம்.
ஆமாம், அதுகள் அது என்று சொன்னால் நல்ல இப்போ வீட்டிலேயே இருந்திருந்து செய்யலாம், அதுகளையும் பராமரிச்சுட்டு.
யோசிச்சு பாருங்க, தொடர்ந்து வந்து எல்லாருமே காசு அனுப்புவாங்க, எல்லாருமே உதவி செய்வாங்க, நாங்களும் இருக்க இயலாது. இப்போ நாங்கள் ஒரு கொஞ்சம் மு முதல்ல வச்சு கூட ஒரு கோழிகள் வளர்க்கலாம், அதில் மூலமாக ஒரு ரெண்டு மூணு முட்டைகள் எடுத்தாலே அது உங்களுக்கு தானே, எங்களுக்கோ இல்லாட்டி இது இப்போ உதவி செய்கிறாக்களுக்கோ அப்படி ஒன்றுமே இல்லை.
ஓ அது உண்மை தானே. ஓ ஓ
உங்களோட பிள்ளைக்கும் உங்களுக்கும் தான்.
ஓ
ஏன்டா உங்களோட கணவர் கூட கைவிட்டு அவர் கைவிட்ட நிலைமை தானேக்கா, அவர் வந்து மெயின் பண்ண தேவையில்லை, நீங்கள் எல்லாம் கணக்கெடுக்க தேவையில்லை, அவ்வளோ நிலைமை.
ஓ அப்படித்தான். ஓ அப்படித்தான். ஓ
ஏன்னா யோசிச்சு பாருங்க, அந்த கொப்பியை எவ்வளோத்தையும் தாங்கக்கா. உண்மையிலேயே இவ்வளவு கொப்பியை வ வச்சிருக்க அந்த பிள்ளை வந்து இந்த பதிமூன்று வயசில் வந்து இந்த ஹாஸ்பிட்டல் செலவுகளுக்கு அடுத்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு எவ்வளவோ கஷ்டப்படுறா. அதே சமயத்தை வந்து அந்த கணவர் கூட என்னென்னு சொல்கிற, அப்போ மெயினு கணக்கு எடுக்கிறீ இல்லைனாக்கா அப்படி என்ன இது?
இல்லை இல்லை, ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறோம் செலவழிக்கிறோம்ண்டா அந்த எதிர்பார்ப்பு ஒன்றும் இல்லை.
ம் ம்
செய்யினா போயினேண்டு தானும் தன் பாடில் அவையே திரிவின. நாங்கள்லாம் என்ன செய்கிறது, பிள்ளைய இப்போ க வளர்க்கணும் காப்பாற்றணுமென்ற இதில் கொண்டு திரிகிறது.
சரி, ஓகே, ஒன்றும் கவலைப்பட தேவையில்லைக்கா. நாங்களுமே வந்து தங்கச்சியோட இருக்கா கதைப்போம், கதைச்சி அந்த கொண்டு வந்த இருக்க இதுவரையும் நாங்கள் கொடுப்போமா. ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து பிள்ளை கேட்ட அந்த ஏதாவது டாக்டர் மாதிரி சொன்ன மாதிரி அந்த பழங்கள் அதுவரை சாப்பிட சொன்னது என்னக்கா, அது வந்து அக்கா வசதி இல்லைன்னு சொல்லியிருந்தாக்கா, இப்போ அது இருந்துட்டு தான் வாங்கி கொடுக்குறேன்.
ம் ஆமாம். ஆமாம்.
ஓகே, இந்த மாவோட பேர் தெரியுமாக்கா உங்களுக்கு?
ம்.
என்ன பேர்? சக்ரோஷன். ஆ ஓகே, அந்த அண்ணா கூட எனக்கு சொல்லியிருந்தார், சிவா அண்ணா வந்து கனடாலேருந்து, தம்பி அந்த மாவை வேண்டி கொண்டு நானும் வந்து வாயில் வேற இல்லை பேர், கடைசியில் வந்து ஓகே பேரை கேட்டு ஒரு மாதிரி வாங்கியாச்சு. இந்த மாவோட விலை எவ்வளோ ஒன்று பாருங்க, இந்த காட்டுறா, இந்த காட்டு, மூவாயிரத்தி தொள்ளாயிரம். எப்பயாச்சும் வாங்கினீங்களா அந்த அம்மா?
இல்லை இல்லை, பழம் இந்த லாத்துக்கு வாங்க எங்கள்கிட்ட வலிமை இல்லை.
ஏன் அதுதான் சத்தியமாக நான் கூட எதிர்பார்க்கல. என்ன மாவண்டா நான் ஒரு கடைசி ஒரு ஆயிரத்தி எண்ணூறு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரெண்டாயிரம் ரூபாக்குள்ளே வேறு மாட்டோம், மூவாயிரத்தி தொள்ளாயிரம் மட்டும் நான் நினைக்கல. இந்தாங்க உங்களுக்கு தானே, வடிவா ஆற்றி குடிக்கணும் சரியா?
இல்லை.
அடுத்த முறை நான் பிறகு இவ்வளோ மாவையும் இப்போ ஃபுல்லாக முடிக்கிறேன். பிறகு முடிப்பீங்களே? முடிக்க மாட்டீங்க. ஆ ஓகே, சரி, ஓகே. தங்கச்சி வந்து உண்மையாக வந்து டாக்டர் மாதிரி சொன்ன மாதிரி தங்கச்சிக்கு வந்து அந்த பழக வகைகள் எல்லாம் வேண்டி கொண்டு வந்தது. பாருங்க தங்கச்சி, ஓப்பன் பண்ணி அது அம்மாட்ட கொடுங்க மாப்பட்டிக்கு.
ஓப்பன் பண்ணி பாருங்க.
பாரு.
இந்த பழத்தின் பேர் சொல்லுங்க அப்போ என்னடா பண்ணுறது?
திராட்சை.
திராட்சை பழம். ஓகே, அதை ஓப்பன் பண்ணுங்க பாப்போம். பொட்டி போல இருக்கு. ஒன்று எடுத்து சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். சும்மா எடுத்து பாரு, சாப்பிட்டு பாருங்க.
சாப்பிடு
உங்களுக்கு தான், எங்களுக்கு தேவையில்லை. உங்களுக்கு தான், உங்களுக்கு தான் வாங்கினது. ஃபுல்லாக வந்து உங்களுக்கு தான், எங்களுக்கு ஒன்றுமே தேவையில்லை. ஒன்று எடுத்து சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. ஏன் ஏன் சாப்பிட்டு பாருங்களேன்.
சாப்பிடுங்க.
எடுத்து சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். சாப்பிட்டு பாருங்களேன். ம், கேட்ட மாதிரி தெரியாது, கொஞ்சம் சாப்பிட்டு காட்டுனா பார்க்குறாங்களும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் இல்லை ஏன்னாக்கா? சரியா தங்கச்சி அந்த குளுசை வந்து விழுங்குற மாதிரி தான் சாப்பிட்றா. ஓகே, மற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தங்கச்சி கேட்ட மாதிரி அப்பல் பழங்கள்லேருந்து அக்கா இது கொடுக்கலாம் தானே அக்கா? நான் வாங்கினா என்ன மாதிரின்னு தெரியல எனக்கு. இது கொடுக்கலாம் தான், கரைச்சி கொடுக்கலாம் தானே எனக்கா? சரி ஓகே. அதே மாதிரி வந்து நிறைய பழங்கள், அப்பல் பழத்துலேருந்து பிஸ்கெட்டுகள்லேருந்து எல்லாம் வாங்கினது. இதை ஒரு பக்கம் வைக்கலாம் போல இருக்குன்னு. சரி ஓகே. எப்படி அந்த அண்ணாக்களுக்கு சொல்ல, அந்த தந்தாக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நன்றி.
நன்றி. இப்படி எதிர்பார்த்தீங்களா அப்படி அண்ணாக்கள் எல்லாம் கொண்டு வருவோம்ன்று? கொஞ்சமும் எதிர்பார்க்கல. ஓகே சரி ஓகே. நாங்கள் அம்மாவோட கதைச்சு இந்த கொஞ்சம் இந்த காசை மிக கொடுப்போமா? ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து இந்த பழங்கள் மாவுகளுக்கெல்லாம் வந்து பத்தாயிரம் ரூபா காசு வந்து ஒதுக்கின வந்து இது கேட்ட பத்தாயிரம் ரூபா கேட்ட மாதிரி வேண்டி கொடுங்க தம்பி அண்டு. ஓகே, இதில் பாருங்க அவ்வளோ இருக்குண்டு. இவ்வளோ வேலை கண்ணிட்டியர். ஓகே, தந்ததாருன்னு பார்த்தீங்கன்னா அது மொன்றியல் உதவுங்கரங்கள் மூலமாக வந்து உங்களுக்கு இந்த உதவி ஒன்று கிடைச்சிருக்கு கனடாவில் இருந்து. அப்போ வடிவா சொல்கிறேன்னா, கனடா மொன்றியல் இளைஞர்களால் நடத்தப்படும் மொன்றியல் உதவுங்கரங்கள் மூலமாக அந்த உதவி வந்து உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு.
சரி
அதாவது பார்த்தீங்கன்னா சிவாண்ணா மூலமாக எனக்கு இந்த உதவி வந்து தந்திருக்கணும். அதாவது எல்லாருமா சேர்ந்து உங்களுக்கு இந்த பணத்தொகையை தந்திருக்கணும். அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்களாக்கா?
மிக்க நன்றி. இவ்வளோ கஷ்டத்தில் இருந்தும் எங்களை அவையலால் இயன்ற உள்ள உதவி எங்களுக்கு செய்ததுக்கு மிக்க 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 நன்றி.
ம், சந்தோஷம். நீங்கள் நினச்சினீங்களாக்கா அப்படி உதவிகள் வந்து வந்திருக்குமாண்டு?
சந்தோஷம். நிறைய பேர் அப்படி சொல்கிறவ, இப்படி வந்து இதாண்டினால் உதவிகள் கிடைக்கிறதுன்னு சொல்லி. அப்போ அன்றைக்கு வந்து கதைச்சிட்டு அவைகள் போன பிறகு நாங்கள் எதிர்பார்த்தன
ம், போனால் பிறகுல நாங்களாம் வந்து கதைச்சு ம் ம்
கதைச்சிட்டு போன அப்புறம் எதிர்பார்த்த நாங்கள் எப்படியும் கொண்டு வந்து உதவி செய்வினி என்று சொல்லி, எப்படி வேகமாக செய்வினே என்று இதண்டில் வெறுவினி என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டு இருந்தோம் நாங்கள்.
நாங்களும் கூட எதிர்பார்க்கல இப்படி உதவி கிடைக்கும்னு. அதே சமயம் வந்து நாங்கள் கதைச்சதுலேயும் நீங்கள் தப்பாக நினைக்காங்கக்கா.
இல்லை இல்லை, அது அப்படி என்று.
சாதாரணமாக வந்து உங்களோட நன்மைக்கு தான் நாங்கள் வந்து கதைச்சது, அக்கான நன்மைக்கு தான் சொன்னது.
ஆமாம்,
இப்போ நாளந்த வந்து வேலையில் போகிறதுக்கு கொஞ்சம் வெயில் அது ஆனால் வெயிலில் தான் பார்க்கல. அதை தொழில் உண்மையிலே கஷ்டம்னா நாங்கள் என்ன செய்யணும் யோசிச்சு பாருங்க நாங்கள்லாம்.
அது உண்மைதான், அது உண்மைதான். வெயில்கள் இதாண்டி இல்லாது. ஆனால் அந்த எந்த உடம்பு நிலையை நினைச்சு தான் நான் அந்த இதாண்டி வெளிக்கிறதில்லை. ஆனால் எனக்கு வெளியில் வேலைக்கு போகணும் கொள்ளணும்னு அந்த ஆசைகள் இருக்கும். அந்த வெளியில் போய் ஹாஸ்பிட்டலுக்கு போய் வந்துட்டேன்னு சொன்னால், இவாவை கூட்டிக்கொண்டே வந்துட்டேன்னு சொன்னால் அண்டு ஃபுல்லாக படுக்கணும், ஒழும்பி ஒரு வேலையும் செய்யலாமல் இருக்கும்.
சரி.
அப்படி ஒரு சூழ்நிலைன்றதுக்காகத்தான் நான் அந்த வெளியில் வேலைக்கு போக விரும்பல. உள்ள வீட்டிலேயேன்னு சொன்னால் வீட்டில் எல்லாம் என்ன வேலை செய்தாலும் செய்ய செய்வேன்ன்ற ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது.
ஆ ஓகே. அப்போ ஒன்று நாங்கள் ஒரு தொழில் முயற்சி மாதிரி கோழிகள் அது வாங்கி கொடுத்தா நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும் சுவர் நூறு வீதம்.
ஓ என்ன ஓ ஓமோ ஓமோ
ஓகே சங்கஜி, அப்போ சந்தோஷம் உங்களுக்கு, மிக்க மிக்க சந்தோஷம். அப்போ எல்லாத்தையும் எடுத்து சாப்பிடக்கூடாதா? உங்களோட உடம்பு நிலையும் பார்க்கணும். அம்மாவுக்கு வந்து இப்போ கொஞ்சம் காசு வந்துருக்கு தானே, அதுலேயும் நீங்கள் ஏதாச்சும் ஒரு அக்கா பார்த்துக்கிட்டு வேண்டி கொடுங்க அக்கா.
ஓ
என்ன தேவையில்லை, எல்லாமே இருக்குது, அவங்களுக்கு தேவையில்லை.
ஓ.
ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து கொடுத்தீங்கன்னா அவங்களுக்குமே ஒரு உதவியாக இருக்கும். சரியா? சந்தோ சந்தோஷமே போட்டு வரட்டா அண்ணாக்கள். ஓகே, தங்கச்சி வந்து பெருசாக வந்து கதைக்க மாட்டாங்க. ஓகே, நாங்களும் வந்து இதோட வந்து எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். உண்மைக்குமே சிவாண்ணாவுக்கு வந்து மிகப்பெரிய நன்றி. அவங்க மூலமாக தான் அந்த உதவி வந்து கிடைச்சிருக்குது. தொடர்புல வந்து இருக்கிற வந்து அண்ணா தான், சிவாண்ணா தான் இருக்கிறது. அவ்வளோ உதவிகள் அவங்களுக்கு தந்திருக்கணும். ஓகே, அவர் தான் வந்து வடிவாச்சோ கேட்டிருந்தார், இப்படி விஷயங்களை வந்து கேட்டு பாருங்க தம்பி, அவங்களுக்கு செய்யலைமாட்டா நாங்கள் செய்வோம்ண்டு. ஓகே, அண்ணாக்குமே மிகப்பெரிய மறுபடியும் மிகப்பெரிய நன்றி. ஓகே, இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வாரீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.